இந்த சமுதாயத்திற்கு ஒரு செய்தியை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்றார்கள். என்ன அப்படின்னு கேட்டா, நாம் மௌத்தை ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சும்மா பேசிக்கிட்டே இருக்கும்போது உன் கூட தான் வாழ்றதுக்கு பேசாம மௌத்தா போயிடலாண்டி, அவங்கள்ட்ட மட்டும் தான் சொல்லுவாங்க இதை. எப்படி தானங்க? பிள்ளைகிட்ட போய் போடா உனக்கு சம்பாரிச்சு போறதுக்கு மௌத்தா போயிடும்னு சொல்ல மாட்டான் மனுஷன். அங்க சொல்லுவான் உன் கூட இருக்கிறதுக்கு பேசாம போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற அந்த இது இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பிரயோகிக்கலாமா அப்படிங்கிறது கேள்வி. மௌத்தாசை என்ன? மார்க்கம் மௌத்தை ஆசைப்பட சொல்லுகிறது. மௌத்தினுடைய ஆசை என்று குறைகிறதோ அன்று காபிர்களுடைய மத்தியிலே நீங்கள் தூசியாக மதிக்கப்படுவீர்கள். ஹதீஸ். மௌத்தினுடைய ஆசை போயிரும், துனியாவினுடைய மோகம் வந்துரும். வர வர காபிர்கள் உங்களை தூசியாக பார்ப்பார்கள். அவர்களுக்கு கைக்கு முன்னால ஒண்ணுமில்லாத விளங்காத ஒரு பொருளாக நீங்கள் ஆக்கப்பட்டு விடுவீர்கள். ஹதீஸ்ல வருது. அப்ப இந்த இடத்துல மௌத்தை மனிதன் ஆசிக்கலாமா அப்படின்னு சொன்னா, இந்த ஆஸ்பெக்ட் ஆஃப் இஸ்லாம், இந்த aspect of Islam for the cause of Allah, அல்லாஹுவை அடைவதற்காக என்று சொல்லி வருகிற அந்த செய்தியிலே, மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி என்று இருக்கிற அந்த விஷயத்திலே மௌத்தை ஆசிப்பது என்பது கூடும். நான் போய் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹுக்காக வேண்டி என் உயிரையும் சமர்ப்பணம் செய்து இந்த மார்க்கத்தை நிலைநாட்டப் போகிறேன்னா அது கூடும். ஆனால் அதை யாரும் செய்வோமான்னு கேட்டா, நாளை கழிச்சு ஒரு நிகழ்ச்சி இருக்கு, மேராஜுடைய நிகழ்ச்சி. தாவதில் எதிர்த்து உங்களை கங்கணம் கட்டி வச்சிருக்கா. எப்படி ஒரு 3 மணிக்கு தான் முடியும். வெளியே போகும்போது திரிப்போம், என்னையா அந்த மனுஷன் 3 மணி ஆச்சு, 3 மணி வரைக்கும் மேராஜுக்கு போனா போயிட்டு வரட்டுமே, இதுதான் எத்தனை வருஷமா கேட்கறான். அதனால 3 மணி வரையும் சும்மா சொன்னங்க, யாரும் வராம இருந்துடாதீங்க, சீக்கிரமா முடிச்சுடுவா 10 மணிக்கெல்லாம். அப்ப தன்னுடைய மனசுக்கு ஆகாத காரியமாக இருந்தால் மனசு போயா அப்படின்னு சொல்லுது, அது மார்க்கத்தினுடைய காரியம் அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்துல வந்து அதுக்கு விட்டு கொடுக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. இன்னொரு காரியத்துக்கும் மனசு சொல்லும், வாழ்க்கையில நெருக்கடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா மனசு சொல்லும் நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லுதா இல்லையா? 1 கோடி ரூபா மாட்டிக்கிச்சு, எஸ்கேப் ஆயிடலாம், தொங்கிடலாம் நினைக்கிறான்ல மனுஷன், நினைக்கிறான்ல. அதுக்கு நபி சொன்னாங்க, ஃபலா லா யத்தமன்ன என்ன அஹதகுமுல் மௌத், உங்களிலே எவரும் லிதுர்ரின் அஸாப, இந்த உலகத்தினுடைய ஏதாவது ஒரு பகுதி, ஏதாவது ஒரு சிரமம் தொட்டு விட்டது, அது நோயோ பொருளாதார நெருக்கடியோ குடும்பத்தாருடைய தொல்லையோ அடைந்து விட்டோம் என்பதற்காக வேண்டி நான் மௌத்தாக ஆகிவிடலாமே என்று ஒரு காலத்திலும் ஆசித்து விட வேண்டாம். என்னுடைய சமுதாயத்தவர்களே, அறிவீனத்தனமாக, அறிவில்லாத மார்க்கத்தினுடைய தெளிவில்லாத காரணமாக நான் மூத்தா போயிடலாம் அப்படின்னு ஒரு காலத்திலையும் சொல்லிராத. இந்த உசுர அல்லாஹ் தந்திருக்க கிஃப்ட், ஏதோ ஒப்பன் கொடுத்த உசுரல்ல, அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அதனால அதை உதாசீனப்படுத்தினால் நீ ரப்பை உதாசீனப்படுத்துகிறாய். உனக்கு வர்றதெல்லாம் சோதனை, அதை எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்பதும் ரப்புக்கு தெரியும். அதனால ஃபகுல், அப்படி ஒரு நிலையை நீ அடைந்து இந்த உலகத்திலே நான் இந்த பிரச்சனையால் மௌத்தாக போயிடலாம் அப்படின்னு மென்டலி you are irritated, அந்த நேரத்திலே நீ ஒரு கலிமாவை மட்டும் சொல், அந்த பிரச்சனை அத்தனையும் நீங்கிவிடும் என்று சொல்லிவிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபல்யகுல், அவர் சொல்லட்டும், அல்லாஹும்ம அஹீனி அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி. ரப்பே, இந்த உலகத்திலே வாழுகிற வாழ்க்கை எனக்கு சிறந்த ஒரு நிலையாக இருக்கும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே என்னை வாழ வைப்பாயாக. இந்த உலகத்திலே நான் இன்றைய தினத்திலே மரணிப்பதுதான் எனக்கு சிறந்த ஒரு விதியாக இருக்கும் என்று சொன்னால் இப்பயே நான் ஆள காலி பண்ணிருன்னு இந்த விஷயத்தையும் அல்லாஹ்வினிடத்திலே விடுவீராக, நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டாம். ஏன்னா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாருடைய லைஃப்லும் ஏதாவது ஒரு காரணத்திலே வரும். அப்படி வந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்து மீதின் கொண்ட பிரியத்தில்.